ஆ வச்சுக்கோ, கார்டு வச்சுக்கோ. ஆ கார்டு வச்சுக்கோங்கடி. என்னடி இது வரமாட்டேது? கீரு வந்துடுச்சா? வந்துடுச்சா? ஓகே ஓகே. ஆ பெய்ப்பா. தாத்தா எங்க? பெய்ப்பா. ம் ம் பெய்ப்பா. ஆமாண்டி, பெய்ப்பாடி. ம் ம். ஐயோ அழுத்தாதீங்க, அழுத்தாதீங்க டி, அதெல்லாம் அழுத்தாதீங்க டி, அதெல்லாம் எதையும் அழுத்தக்கூடாது டி. ஆ அதெல்லாம் எதையும் கண்ணா பின்னான்னு அழுத்தக்கூடாது. ம்.
அப்பா ஏ அப்பா சே
என்னது டி? அப்பா அடிச்சிட்டாங்களா? எப்படி
அப்பா அப்பா சுத்து.
அப்பா அடிச்சிடுச்சே? நான் கேட்குறேன் அப்பாவை. ஓகே.
அப்பா அப்பா சுத்து.
ஆ அப்பா அடிச்சிட்டாடி. எந்த அப்பாடி?
அப்பா
இந்த அப்பாவா? எப்ப?
ஐயா சுத்து.
ஓ சாப்பிட சொல்லி அடிச்சிச்சா? ஆ சரி, நான் கேட்குறேன். எந்த அப்பா அடிச்சிச்சு? அந்த அப்பா அடிச்சிச்சாடி? நம்ம அப்பாவை அடிச்சிருவோமா? அடிச்சிருவோம். Okay okay. ஏய் ஏய், என்னதுடி வேணும்? என்னதுடி? ஆ ஃப்ரெண்டு வேணுமா? யாரோட ஃப்ரெண்ட் வேணும்? வாங்கண்ணே. எதுடி? மெத்தை விற்கிறாங்கடி அவங்க. மெத்தை. ஆ மெத்தை விற்கிறாங்க. ஆ விற்கிறாங்க மெத்தை மெத்தை. ஆ மெத்தா அழுத்தாதீங்கடி தங்கம், அதெல்லாம் அழுத்தக்கூடாதுடி. ஆ அழுத்தக்கூடாதுடி, அது அப்படி தாண்டி தங்கம். ஆ அதிகமாக அழுத்தக்கூடாது. ஐயோ அழுத்தாதீங்க. முன்னாடி பாருங்க, முன்னாடி பாருங்க, முன்னாடி பாருங்க. ம் ம் பார்த்தீங்களா? என்னதுடி? அப்பா அடிச்சிச்சாடி? எப்ப? எந்த அப்பா? ஓ நேற்று சாப்பாடு அடிச்சிச்சா? ஆ நான் கேட்குறேன் அந்த அப்பாவை. ஆ ம் தாத்தா தாத்தா தாண்டி தாத்தா. ஆ ம் பைக் இல்லையா? பைக் அதுங்க அக்கா அக்கா அக்கா.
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 ஆமாண்டி.
அக்கா அண்ணி
காக்கா இல்லடி, அக்கா.
அக்கா.
ஆமாண்டி.
ஐயா.
ஐயா.
அச்சச்சம்.
அச்சச்சோ.
அச்சச்சம்.
சரி, நான் குரு அண்ணன் வீட்டில் அந்த பழவை எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன். நீங்கள் வண்டியிலே உட்காந்துருக்கீங்களா? நீ இன்னும் வர்றியா? ஏன் வண்டியிலே உட்காந்துறேன், நான் வச்சுட்டு வந்துடுறேன். வண்டியிலே உட்காந்துருங்கடி தங்கம், நான் வச்சுட்டு வந்துடுறேன்டி உடனே. இப்படி போய் அப்படி வச்சுட்டு உடனே வந்துடுறேன். ஓகே, சரி வா வா. அங்கே இருப்பாங்க, வா போய் பார்க்கலாம் வா. வா, ஓகே, உள்ளே போங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்க, போங்க. போலாமா? ஓகே, கியர் போட்டிங்களா? போலாமா? அப்பா சோ, வண்டி போக மாட்டேங்குது டி. நீங்கள் வேற ஏதோ கீரை போட்டீங்க டி. ஆ ஆ, நான் போட்டேன் டி. ஆ, என்னது டி? போமா? எங்க அண்ணன் வண்டியில் போமா? ஆ, போமா. ஓகே. ஆ, போமா. ஆ, அப்படியா? ஆ, ம், ஓகே ஓகே ஓகே. சூப்பரா. என்னது டி?